இந்த வீடியோவில் எயித்து புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபொனெட்டிக்ஸ், மெய்யொலி கன்சோனன்ட், மூக்கொலி நேசல் கன்சோனன்ட் சவுண்ட், கல்வெட்டு எபிகிராஃப், உயிரொலி வவ்வல், அகராதியல் லெக்சிகோகிராஃபி, ஒலியன் ஃபொனெம், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், பழங்குடியினர் ட்ரைப்ஸ், சமவெளி பிளேன், பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கெட், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், சிறுத்தை லெப்பர்ட், மொட்டு பட், நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியம் மில்லட்ஸ், பட்டய கணக்கர் ஆடிட்டர், பக்கவிளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயோட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி, அணிகலன் ஆர்னமெண்ட், மொழிபெயர்ப்பு translation, விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரிஃபார்ம், திறமை டேலண்ட், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட்ஸ், புல்லாங்குழல் ஃப்ளூட், முரசு ட்ரம், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் நிட்டிங், கொம்பு ஹார்ன், கைவினைஞர் ஆர்டிசன், சடங்கு ரைட், நூல் த்ரெட், தறி லூம், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்டரி, சாயமேற்றுதல் டையிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரையேற்றம் இக்வெஸ்ட்ரியன், கதாநாயகன் தி ஹீரோ, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், தலைமை பண்பு லீடர்ஷிப், ஆதரவு சப்போர்ட், வரி டாக்ஸ், வெற்றி விக்டரி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, தொண்டு சேரிட்டி, ஞானி செயின்ட், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டிகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், சீர்திருத்தம் ரிஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடென்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். எயித்து தமிழ் புக்கில் இருக்க கலைச்சொற்கள் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. சிக்ஸ்த்து செவன்த்து புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.